Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு தான். நம்ம வந்து மைதா மாவு, அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு, அப்புறம் சீனி இருந்தால் போதும். நம்ம வந்து ஈஸியாக வந்து வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கிடுங்க. பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிடுங்க. இதில் வெறும் வந்து கொஞ்சமாக லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுக்கிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதை போட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும், பிசைஞ்சு எடுத்துக்கணும். அந்த எண்ணெய் வந்து அந்த மாவில் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கிடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நார்மலாக அந்த பூரிக்கு பிசைவோம்ல, அந்த மாதிரி வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்கான மாவாட்டம் நம்ம பிசைஞ்சு வச்சிடலாம். ஊற வைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ வந்து இதை வந்து ஒரு 2 போர்ஷனாட்டம் நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கிடலாம். பிரித்து எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி கட்டை எடுத்து நல்லா வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து தின்னாக தான் இருக்கணும், ரொம்ப கொஞ்சம் குண்டாக இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து பொரிஞ்சு வராது, கல் மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மைதா மாவு போட்டுட்டு நல்லா வந்து விரித்து எடுத்துக்கிடலாம். பார்த்திங்கன்னா நான் காமிக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து தின்னாக இருக்கும். இந்த அளவுக்கு இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா இது வந்து டைமண்ட் கட் அந்த மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரவுண்டு வேணுன்னா ரவுண்டு கூட சின்ன மூடி வச்சு கூட ரவுண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து லைட்டாக வந்து மாவு போட்டுட்டு நம்ம வந்து எடுக்கும்போது ஈஸியாக வந்து வரும். நம்ம வந்து கையை வச்சு எடுத்தோம்னா ஒன்று ஒன்றா நம்மளுக்கு வந்து எடுத்த மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக வந்து தள்ளி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்டாப்பை வச்சு இந்த மாதிரி எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது அது வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். அதுக்காக தான் இப்போ எல்லாமே வந்து ரெடி பண்ணி நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் அடுப்பில் வந்து எண்ணெயை வந்து போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வந்து சூடாக்கி வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம போட்டது எல்லாமே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து நிறைய பபிள்ஸ் வரும் போட்டோன்னே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கி வந்து நல்லா வந்து கொஞ்சம் கலரும் வந்து லைட்டாக வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம் நம்ம வந்து அடுப்புலேருந்து இதை எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ வந்து எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கிடுங்க. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இது வந்து நல்லா ஒரு கம்பி பதம் வரணும். நல்லா பிசு பிசுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்பி பதம் வரணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கம்பி பதம் வந்து வந்துட்டு இப்போ பார்த்தாலே தெரியும். இந்த டைம் நம்ம இதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த சுகர் சிரப் எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணி எடுக்கும். லைட்டாக வந்து ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்காது. நம்ம வந்து நல்லா ஆறணும். அந்த சீனியோட சூடு எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் வந்து பவுலில் வந்து எடுத்து போடுறேன். இதிலே உங்களுக்கு நல்லா சவுண்டு கேட்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நாள் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.